ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோவாக எடுத்திருக்கேன்டா, காலையிலேருந்து மதியானம் வரைய என்னென்ன சமைச்சிருக்கேன் என்னன்னு சொல்லிட்டு வீடியோவாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா பாருங்கள். இது நேற்று ஆட்டி வச்ச மாவு ஃப்ரெண்ட்ஸ், கரைச்சி வச்சுருந்தான். காலையில் இந்தளவுக்கு பொங்கி கீழேயே கொஞ்சம் சிந்திருச்சு. அதையும் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு சட்டியில் மாற்றிக்கிட்டு இருக்கேன். பாப்பாவை கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மாவு இங்கே இந்த அளவுக்கு புளிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து சாம்பாருக்கு பருப்பு வேக போட்டிருக்கேன். எங்கள் அம்மாச்சி வெளியில் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தக்காளி சட்னி வச்சாச்சு, காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ இட்லி ஊற்றி வச்சாச்சு. காலையில் எங்கள் வீட்டில் வந்து இட்லி சாப்பாடு. இதில் இவ்வளவு மாவு இருக்குது, உள்ளார பாதி மாவுலாம் இருக்குது. எங்கள் அம்மாச்சி வந்து சாம்பாருக்கு காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சட்னி, தக்காளி சட்னி.
தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி,
தக்காளி சட்னிக்கு வந்து அரைக்கணும். அடுத்து வந்து சாம்பார் வைக்கணும்.
தேங்காய் சட்னி அரைக்கணும்.
மணி இப்போயே 8 மணி ஆக போகுது. டக்கு டக்குன்னு வேலையை பார்க்கணும். ஏன்டா நான் எந்திரிச்சதே இப்போதான். தேங்காய் சட்னி அரைக்கணும், அதுக்கப்புறம் தக்காளி சட்னி அரைக்கணும். தேங்காய் எப்போமாச்சும் திருகி அரைச்சி வச்சிங்க.
இப்போ
திருகி அரைச்சி வைக்கிற திருகி வச்சுருக்காங்க அரைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த மிக்சி உடஞ்சி போச்சு சாறு மூடி.
சரி, நம்பி அடிச்சுட்டு தாளிச்சு விடு.
ம்
இந்த ஊற்றி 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 தாளிச்சு விடு. இந்த கருவேப்பிலை இருக்குது, தாளிச்சு விடு.
ஆ
நான் போய்
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டில்
நானும் நேற்று புளி பாலாக இருந்துச்சு, அது
இந்த சப்போட்டா பழம் வந்து நேற்று வந்து எங்கள் மரத்தில் பிடுங்கினாங்க. இன்றைக்கி வந்துருச்சு. இங்கே பாருங்க, எப்படி அம்மா இருக்குது இனிப்பு? ஓவர் இனிப்பாக இருக்கவும் பாதி அடிச்சுட்டு போயிட்டாங்க.
சங்கீதா போ சங்கீதா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இட்லி, சாம்பார், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி. இன்றைக்கி காலையில் சாப்பாடு எங்கள் வீட்டில். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் இன்றைக்கி இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி. இன்றைக்கி காலையோட சாப்பாடு இது. இதை சமைக்கவே 9:30 மணி, 9:30 ஆயிடுச்சு. இன்றைக்கி சமையல் வந்து மிளகு தக்காளி கீரை ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பிடிங்கிட்டு வந்தது, அதனால் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. ஆனால் கீரை நல்லாதே இருக்குது. பாருங்கள், பாத்திரம்லாம் விளக்கி கவுத்து போட்டாச்சு. அடுத்தது வீடு மட்டும் கழுவணும். எங்கள் தாத்தா விறகு உடச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு போய் காஃபியை கொண்டு போய் கொடுக்கணும். பாருங்களேன், வீடு கழுவுறதுனால வெளியில் கவுத்து போட்டு வச்சுருக்கோம் பாத்திரத்தை ஃபுல்லாத்தையும்.
ஏய் குடிக்கிறியா?
என்ன வீட்டுக்குள்ள அவங்க வாட்டுக்கு உள்ளார வரைய போகிறாங்க மேடம். ரெண்டு குட்டீஸ் ரெண்டு பேரும். ஓய் வாங்க வெளியில்.
குட்டீஸ் குட்டீஸு ஹலோ குட்டீஸு.
சோறு பொங்கிருச்சு.
சோய்.
இங்கே பாருங்க இந்த கீரை. இதை ஃபுல்லாத்தையும் இப்போ ஆய போகிறேன் நானே எங்கள் அம்மாச்சி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீ வந்து இந்த கீரையை ஃபுல்லாக ஆஞ்சதுக்கப்புறமா பருப்பு போட்டு வைக்க போகிறேன். அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரை கூட்டு வந்து வாழைப்பூ கூட்டு மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஐயரு மீனுக்கு
ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோழி வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. நம்ம என்ன வேலை பார்த்தாலும் இங்கே தான் எங்களுக்கு கிளியரும் தெரியும், எங்கேயும் போகாது.
தண்ணியா மூத்திர போட்டு.
இவங்க என்ன விளாக்குறாங்க? இங்கே பாருங்கள், கீரையெல்லாம் ஆஞ்சி வச்சுட்டேன். இவ்வளவு கீரை, இவ்வளவு காய், இதில் ஃபுல்லாக பழமும் கொஞ்சம் வேஸ்ட்டு. நேற்றே கீரையை பிடுங்கிட்டாங்க போல இருக்குது, அதனால தான் இந்த அளவுக்கு காஞ்சி போச்சு. ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்காம விட்டாங்களா, வதங்கின மாதிரி ஆகிப்போச்சு. அடுத்து வந்து வெங்காயம் கட் பண்ணணும். பருப்பு போட்டு வைக்கலாம்னு நினச்சேன், ஆனால் பருப்பு போட்டு இப்போதைக்கு வைக்கலை. சீரகம்லாம் இல்லாமல் இருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் அரைச்சி போட்டால் அது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போதைக்கு சும்மா வதக்கி விட போகிறேன் தேங்காய் பூ போட்டு. ஃப்ரெண்ட்ஸ், தீ அடுப்பெல்லாம் ஊதி எரிய வச்சுட்டேன். கீரையும் அலசிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வெங்காயமும் கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயத்துக்கு பச்சை மிளகாய் பதிலாக பட்டை மிளகா போட போகிறேன். இங்கே பாருங்கள், இவ்வளவு கடுகு இருக்குது, இவ்வளவுதே சீரகம் இருக்குது. அதனால தான் பருப்பு வைக்கலை. பருப்பு போட்டு சீரகம் நிறையா இருந்தால் தானே அரைச்சி போட முடியும். சீரகம் காலியாக போச்சா இன்றைக்கி தான் வாங்கிட்டு வர சொல்லணும். தண்ணியோட எண்ணெய் ஊற்றி விட்டேன் போல இருக்கு. அதுக்கப்புறம் கடுகு, அப்புறம் சீரகம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு எல்லாமே நல்லா வெடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வெங்காயமும் காஞ்ச மிளகாயும்.
அதுக்கப்புறம் இந்த தேங்காயை உடச்சி கொஞ்சமாக திருகணும் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக போடுறதுக்கு. அப்போதே மிளகு தக்காளி கீரையோட கசப்பு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து கீரையை போட போகிறேன். கொஞ்சமாக உப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வதங்கணும்னா இன்னும் கம்மியாயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தோன்னா தேங்காய் பூ திருகி போட்டு இறக்கிடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் திருகி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அளவு போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே தெரியாது. இதையும் சேர்த்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம அந்த கீரையோட தேங்காய் தான் இது வந்து தேங்காய் பொரியல் ஆயிரும் அப்புறம். அதனால் இந்த அளவு போதும். அடுத்து வந்து கருவாடு பொரிக்க போகிறேன். பாருங்க, இது பால் கருவாடு ஃப்ரெண்ட்ஸ். இது சும்மா எண்ணெயில் வறுத்த மாதிரி வறுத்துட்டு தண்ணிச்சோறுக்கு சாப்பிட.
பொடி பொடி.
மீன் பொடி போடுறேன். இந்த கீரை இதில் சாப்பாடு இருக்குது. இந்த எண்ணெயில் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்களா? இது ஈஸி ஃப்ரெண்ட்ஸ் பொரிக்கிறது. பொரிச்சோன்னா லைட்டாக இந்த பொடியை மட்டும் கொஞ்சமாக, சிக்கன் பொடி மீன் பொடி எந்த பொடி இருந்தாலும் கொஞ்சமாக போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எதுக்கு?
வேக விடணும் நல்லா. அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி.
நான் ஒழுங்கா இருக்க மாட்டான். என்ன வேணும்? ம்.
ஆச்சு. கடைசி நானே எங்கள் அம்மாச்சி மட்டும் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி போய் சாப்பாடு கரெக்டாக சமைச்சு விட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு. இந்த கோழி இருக்கே, இந்த கோழி அம்மாடி அம்மா. இவங்க அரிசியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, சோறுலேயும் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு கருவாடு, அதுக்கப்புறம் இந்த கீரை,
நான் என்ன பண்ணுவேன்?
அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாம்பார். காலையில் இட்லிக்கு வச்ச சாம்பார்.
ஆ.
அதில் 2 கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.